நம்மளுடைய ரகசியங்கள் எப்போ நாம பாதுகாக்க தவறுறோமோ, பிறருக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்மளால பாதுகாக்க முடியாத ஒரு விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்றோமோ, அப்ப மற்றவங்க அந்த ரகசியத்தை பாதுகாப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை மாத்திக்கோங்க. உங்களாலேயே உங்களுடைய ரகசியங்களை பாதுகாக்க முடியல அப்படிங்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய நபர்களால நிச்சயமா அது பாதுகாக்க முடியவே முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய ரகசியம் கிடையாது. யாரோ ஒருத்தருனுடைய ஒரு ரகசியம், அவங்கள பற்றின ஒரு பர்சனலான இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு உங்களை உங்களுடைய ரகசியங்கள் மேலே அக்கறை இல்லை அப்படின்னா மற்றவர்களுக்கு நிச்சயமாக இருக்காதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் ரியல் ஃபேக்ட்டு. ஸோ என்ன நம்மளால் முடியும், நம்ம சில விஷயங்களை ரகசியமாக பாதுகாக்கணும், சில விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அதற்கான முதல் பாதுகாவலர் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் என்னைக்கு ஏ இதை யார்ட்டையும் சொல்லாத, இதை நீ உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துறதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் நீங்க அந்த இன்னொரு நபர்கிட்ட சொல்றீங்க. அந்த இன்னொரு நபர் அதே மாதிரி யார்கிட்டயும் சொல்லாதேன்னு வேறொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. இப்படியே உங்களுடைய ரகசியம் ஊரறிந்த ரகசியமாக மாறி போயிடும். அதனால எப்பயுமே உங்களுடைய ரகசியங்களை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்க மற்றவர்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி சொல்லி, இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட மட்டும்தானே நான் சொன்னேன் அந்த மாதிரி யோசிச்சு கூட யார்கிட்டயும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய சுயமரியாதை நீங்க சீக்கிரமா இழந்துருவீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளவுதான் ரகசியங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு எளிமையான டிப்ஸ். நீங்க மட்டும்தான் உங்களோட ரகசியங்களை நீங்க தான் பாதுகாக்கணும். உங்களை தாண்டி உங்களோட ரகசியத்துக்கான பெஸ்டான ஒரு லாக்கர் யாருமே கிடையாது. நீங்க உங்க வாயை மூடிட்டு இருக்கல அப்படின்னா யாரும் அவங்க வாயை மூடிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டே தான் இருப்பாங்க. ஸோ ரகசியங்களை பாதுகாக்கணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. நம்ம மறுபடியும் வேற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.